வா வா எங்கிட்டோடா, வா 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 வா. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். கிளம்பலாமா? நெட்டச்சொல்லிக்கு மஞ்சள் வச்சு விட்டுருச்சு. புண்ணு ஆயிரம் நெட்டச்சொல்லி. நான் டைனோசர் ரொம்ப நொண்டுது, நாளைக்கு மெடிக்கலுக்கு கொடுத்துருவோம். நான் நண்டு அசையாமல் பார்க்குறேன், அவங்க ஆர்டர்லாம் போகட்டும். கருவச்சி கால் நல்லா இருக்கும்ல? என்ன ஓடி வாங்க போகலாமா? வாங்க ஓடி போடா. நமக்கு முன்னாடி ஒரு ஆடு போச்சுல, வெள்ளாடு, அவங்க ஆடு. அதில் ஒரு ஆடு விஷப்போல திண்டு அது டொப்பு டொப்புன்னு விழுந்துச்சு. இன்றைக்கி அந்த ஆடு சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா நடந்து போச்சு. ஓய் பங்காளி, ஓய் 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 படுத்திருக்கான்ல பங்காளி. அத்து எந்திரிச்சிச்சு. சரி நல்லா. நட மைக்கேல், நட நட நட, உள்ளே ஓடு. நட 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 நட, ரொம்ப போட ஒன்றும் செய்யாது. இந்த பாதை நல்ல பாதையாக இருக்குது. மைக்கேல் வந்துட்டான். மீதி இருக்க ஆளெலாம் வரணும், வரமாட்றாங்க. இந்த பாதையை நம்ப மாட்றாங்க. நேற்று சாயந்தரம் அந்த பாதையில் போனாங்க, வர மாட்றாங்க. மேட்டில் ஏறிட்டாங்க. அப்படியோ ஒரு வழியாக தத்தக்கா புத்தக்காண்டு நம்ம தென்னா விட்டு வந்துருச்சு. அதுபோல் டைனோசரும் வந்துருச்சு. இன்னும் ஸ்கைஃபால் பரம்பரை எதுவும் வரல. அந்த நிற்கிறாங்க ஒரு மரத்து பக்கத்தில். உய் வாங்கடா. ஏ ஆத்தே, அதை விட்டுட்டு போயிடுச்சு. நண்டு நண்டு தான் இழுத்து போய்க்கிருக்கா. நில்லுக்கிறியா? நல்லா நில்லுங்க. மாசி பங்குனி வரைக்கும் மர மரத்துக்கு ஓட போகிற ஆளுக்கு அந்த நண்டும் கச்சாவும் அவள் ஒரு ஓட்டத்துக்குள்ள எதுவும் இழுக்க முடியாது. எங்கே போயிடுச்சு தெரியலங்க. நின்றுச்சு. போய் அதை கூட்டுக்கு வர்றக்குள்ளேயும் இவங்க இன்னும் வரையலாம். இருக்கு பாண்டே வாடா, இந்தா இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா. எங்கே போயிடுச்சுன்னு தெரியல. அந்த போயிடுச்சு, அங்கே போயிடுச்சு. ஏய் ஆத்தே போகிறாங்க. அவர் எங்கே இருக்காங்க? அவர் எங்கே வந்துட்டாங்க? நீங்கள் என்னடாண்டா நின்று நல்லா அப்படியே ஒவ்வொரு மரத்தை பார்த்துட்டு பார்த்து வரீங்க நீங்களும். எங்கே பாரிஸ் பலூன் வந்துட்டாளா? பெரிய அமைச்சர் படுத்து படுத்து எந்திரிக்கிறான். இவன் 12 மணிக்கு மேலே தான் மெய்வான். ஏன்னா லைட்டாக அந்த பனி தண்ணி இருக்குங்க. நேற்று நைட்டு மழை சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக ஒரு 10-11 மணி போல் லைட்டாக சாரம் வளைஞ்சு ஊருக்குள்ளே. ஆனால் இங்கிட்டு நல்ல மழை இருக்குங்க. புல்லுலெல்லாம் பனித்துளி மழை துளி நிறையா இருக்குது. ஈரம் நல்லா ஈரமாக வேறு இருக்குது. இது நல்லா வெயில் அடித்தா தான் மெய் வாங்கி அது வரைக்கும் நடக்க நடக்க வைக்க போகிறாங்க. இப்பயே நம்ம 1.5 கிலோமீட்டர் தாண்டி வந்தாச்சு. நடுத்தரு நண்டே இவ்வளோ தூரம் வேகமாக ஓடியாந்து இவ்வளோ எங்களை ஓட வச்சுக்கிட்டேன். என்ன நண்டே? அத்தே அத்தே நண்டு இப்பெல்லாம் கிட்ட வர்றேன். ஏ ஆத்தே நண்டே வா, உனக்கு நெத்து வேணுமா? இந்தா இங்கிட்டு வா, இந்தா இந்தா இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. நம்ம பேச்ச கேட்குற நடுத்தரு நண்டு, அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸாக ஒரு நெத்து கொடுப்போம். இவ்வளோதான்டா இருக்குது இந்த மரத்தில், வேறு எதுவுமே இல்லையே. நண்டு 3 நெத்து இருக்குது, அதை வச்சு பொழைச்சிக்கண்ணா. இந்த பொழைச்சிக்க. இதுலேயும் பங்கு கேட்க வரேன். 50 அங்கே ஒருத்தன் வந்துட்டேன். அப்புறம் தின்னு தின்னு. இது அங்கே ஒன்று நிற்கிது, இங்கே ஒன்று நிற்கிது. போதும் போ, உனக்கு அப்புறமே காஞ்சதை நான் தட்டி விட்றேன். சூர்யா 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 இந்தரா உனக்கு ஒன்று போக முடியா போடா. யாத்தே வந்துட்டா சின்ன வளர்ச்சி. ஒக்கா வந்துட்டாடா. ஒக்கா கொடுக்குறங்குள்ளே எங்கடா இருக்குது? இந்த இருக்குது எல்லாத்துக்கும் இருக்கடா. இந்தரா நாலு நிறையா இருக்குது. ஆளுக்கு ஒன்று ஒன்று. இந்த உனக்கு ஒன்று, இந்த உனக்கு ஒன்று, இந்த உனக்கு ஒன்று. எர்ரா சூர்யா, அவ்வளோதான்டா. போடா போடா, சண்டை போடா போடா, பொழைச்சிக்க. ஏ ஆத்து இங்கே ஒருத்தி நிற்கிறா. உனக்கு வேணுமா? உனக்கு ஒன்று எடுத்து கொடுப்போம் பங்குக்கு. ஏ ஆத்தே ஒன்று கொடுத்தாலே போதுமே.
ஓ இதை வச்சு பொழைச்சிக்க பெரிய லாயிரு. இன்றைக்கி சம்மந்தமே இல்லாத பக்கம் வந்துட்டாங்க. எப்பயும் அங்கே போகலான்னு பார்த்தேன், இன்றைக்கி எங்கேயோ வந்துருக்காங்க. இன்றைக்கி எங்கிட்டே சுற்ற போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி காஞ்ச புல்லு பக்கம் தான் நினைக்கிறேன். இன்றைக்கி எதுக்கு இங்கிட்டு வந்தீங்க தெரியலையா? ஒன்றும் இல்லையாடா, வெறும் தரை தானே இருக்கே, சும்மா இருந்தாலும் வர மாட்டேங்க. மைக்கிலே திஷா மேலே. ஏ சரி, பெரிய குதிரை பெரிய குதிரை என்ன சொரிச்சுக்கு இருக்கா? உனக்கு சேத்து புண்ணு வந்துருச்சு. ஆமாம், இந்தா வந்துருச்சு. ரத்தம் இருக்கா? ரத்தம் வருது தெரியுது. அப்போ நான் பார்த்தேன், சுரண்டும் போதே தெரியுது. கருச்சே என்ன பண்ணுற? ஏய் ரோலக்ஸே கோலக்ஸே, மண்டையில் ஏன்டா பூ வச்சிருக்க? மண்டையில் பூ வச்சிருக்கா ரோலக்ஸே. குட்டியம்மா பின்னாடியே போவா, ரோலக்ஸ் பின்னாடியே. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்கப்பா. எப்பவுமே இவ கத்தனா இவ கூப்பிடுவா, இவ கத்தனா இவ கூப்பிடுவா. ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்டு. எங்கிட்ட ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட் இருக்காரு. இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி இங்கிட்டு பாரு. அதுவும் நம்ம வெள்ளை மண்டையும் ஃப்ரெண்டு, ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. சூர்யா இந்தா இந்தா சூர்யா சூர்யா, என்னடா கொசு கடிக்குதாடா? இங்கிட்ட எதுக்குமே மரம் இல்லையாடா அந்த அளவுக்கு கொசு கடிக்குதா? என்ன மூஞ்சி போல என்னமோ செலந்திக்குள்ளே பூண்டு வந்தியா? நேற்று மேய்ச்சமில்ல அந்த புதர் பக்கம் அங்கிட்டு நெல்லுக்கு இன்றைக்கி மருந்து அடிக்கிறாங்க போல். அந்த பக்கம் தான் சத்தம் கேட்குது. ஏன்னா இந்த பக்கம் கூட இல்லை, அந்த பக்கம் போடக்கூடாதுங்க இன்றைக்கி வேணாம். ஏன்னா இன்றைக்கி மருந்து அடிக்கிற அந்த வாழை காற்று வாடகையாக இருக்கும். ஏற்கனவே மரட்டை சொல்லிக்கு வாப்புன்னு இந்த சத்தம் கேட்குதா உங்களுக்கு? கேட்குதா? அங்கிட்ட அடிக்கிறாங்க. நம்ம இந்த பக்கம் பார்த்துட்டு இன்றைக்கி வயக்காடு பக்கம் போகக்கூடாது, இங்கிட்டே மடக்கி விட்டுற வேண்டியதான். என்ன நண்டே அங்கேருந்து நடந்து வந்தோடனே கால் ரெஸ்ட்டா? என்ன ரெஸ்ட் எடுத்துக்கிறோன்றியா? நடுத்தர் நண்டே நண்டே நீ தான்ப்பா இழுத்துக்கு வர்ற. ஏன் முன்னெல்லாம் ஓட மாட்டா, அப்போ நல்லா ஓடுற நண்டே. இங்கே வர நண்டே, இந்தா இந்தா நண்டே இந்தா. இந்தா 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 நெத்து தான் நெத்து நெத்து நினப்புலே இரு. ஸ்கைஃபாலே ஓ நண்டு ரெண்டாவது புள்ள ரெஸ்ட் எடுத்துச்சு. நீ என்ன பண்ண போகிற? நீ என்ன முடிவு பண்ணியிருக்க? இந்தா உனக்கு முத்துன்னு கொலை கொடுக்குறேன். நீ என்ன தான் சேட்டை பண்ணாலும் சில நேரத்தில் நல்லா அப்படியே பிள்ளை மூஞ்சி மாதிரி இருப்ப, ஒன்றுமே தப்பே செய்யாத மாதிரி. என்னடா உனக்கு ஒன்றுமாடா? நீ எல்லாத்துலேயும் பங்கு கேள்றா. இந்திரா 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 முட்டி போடுவா முட்டி போடுவா. மோசமானவ காதை பிடிச்சி தூக்கி விட்டுருவா. பலூன் நீமா ஆத்தடி ஆத்தா உன்னை வச்சு கொடுத்தா இத்தனை பேர் வர்றீங்களே. என்னங்கடா பொழைச்சி போ. வேணாமா ரைட்டு விட்டு வேணாட்டி விட்டுரு, அவள் பார்த்துக்கிடுவா. அவள் எல்லாத்தையும் பார்த்துன்னு அதானே உள்ள மஞ்சள் காய் இருக்கிறா. இந்திரா காயை தின்றா, காய்னா திம்மியான் பை உள்ள தின்றா. என்னடா அண்டே அடே நம்ம வெள்ளை மண்டையும் மைக்கில் நல்லா தின்னுறீங்க. அத்தே சண்டே பேர் சண்டே பேர் நல்லா ஜாலி விளாட்றாங்க. என்னடா பொட்டெல்லாம் வந்து படுத்துட்டீங்க? நீங்கள் அங்கிட்டு போக மாட்டாங்க அவனும். மருந்து அடிக்கிற அந்த சத்தத்தை கேட்டோன்னே இவங்க திரும்பிட்டாங்க. நான் நினச்சேன் இவன் உள்ளே போக மாட்டாங்கன்ட்டு. நீங்கள் பாரு லெவனும் போகலங்க, எங்கனே நின்ட்டாங்க. சரி வந்த வழியே திரும்பிட்டான். அங்கிட்டு போய் ரெண்டு கொஞ்சம் பசப்பாக இருக்குன்னு அந்த பக்கம் தெரியுது, அங்கிட்டே விட்டுருவோம். நல்லா படுத்துங்க, எந்திரிச்சுங்க. வெயில் அடிச்சிச்சு, மறுபடியும் கிளைமேட் மாறிச்சு. இடி அவள் தின்றா பாரு பழுனு, அவளை பார்த்து தின்னு. நல்லா கொடி இருக்கு ஒரு எட்ட மாட்டேங்குதா? எட்ட மாட்டேங்குது அவளை என்ன செய்ய? போ அந்த உள்ளே போ, இல்லாட்டி தூருக்குள்ளே இந்த பக்கம் நல்லா இந்த கொக்கர வழியாக வளர்ந்துச்சு. சே ஊர் நீ தண்ணி இருக்கான்னு போறியா? ஒன்றும் இருக்காதுரி, காஞ்சி போயிருக்கு எனக்கு தெரிஞ்சு. போறியா அப்புறம் வேமா என்ன தண்ணி இருக்கான்னு பார்க்குறியா? தண்ணி இல்லைடா, நான் தான் சொன்னேன்ல தண்ணி காஞ்சி போச்சு. பாரு காஞ்சி கருவாடா போச்சு. சரி அம்பரு என்னடா இங்கேருந்து தண்ணியாக காணோம், கிணறு இருக்குது தண்ணியாக காணோன்றியா? எங்கேயும் இல்லைடா. ரோலக்ஸாய் தண்ணிக்கு ரொம்ப தாக இருக்குதா? தண்ணி இல்லையாடா?
வா வேறு இடத்துக்கு போவோம். எம்புட்டு தண்ணி இருந்துச்சு, தண்ணி கரெக்டாக ஒரு வாரம் கூட ஆகலைங்க, அப்படியே தண்ணி காலியாக போச்சுங்க. நான் அடுத்த ஒரு மழை வந்துச்சுங்க தை மாதம், திரும்ப வந்து நின்றுடும். அது திட்டு அளவு தாண்டி நிற்கிதுங்க. அதுக்கப்புறம் சரளு புரிஞ்சுது. இந்த மண் நல்லா சரள் மண்ணாக இருக்கனால உறிஞ்சிக்கிறது. தண்ணியே நிற்க மாட்டேன், ஒரு வாரம் தாங்க மாட்டேங்குது. இன்னொரு பள்ளம் இருக்குது, இந்த அங்கே ஒரு பள்ளம் கிட்டத்தட்ட 2 மாதம் நிற்கிதுங்க. சின்ன பள்ளம், தண்ணி அவ்வளோ உரியாமல் நிற்கிது. இது என்னடா சீக்கிரம் சீக்கிரம் அதுக்குள்ளே உறிஞ்சி போது வேறு அப்படியே இறுகி போச்சு அதுக்குள்ளே தர எல்லாமே. இல்லை மாட்டேன் என்ன உனக்கு தண்ணி தாக எடுக்குதா? இரு இரு குடிக்கலாம். ரெண்டு சுழி ரெண்டு சுழி. கமிட்டி ராமசாமி இருக்கே, இந்தா இருக்கே இருக்கே, இந்தா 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 இருக்கே இருக்கே இருக்கே. இங்கே எப்படி திரும்பிட்டான் பாரு. ரிக்கி பாண்டி ரிக்கி பாண்டி, என்னடா கொசு கடிக்குதாடா? கொசு மப்ப கழட்டுதுங்க வர கொசுவா ஆயுது. போடுறா நீ எங்கிட்டா, அவங்க அங்கிட்டலாம் போகிறாங்கடா. சவுக்கு கிட்ட போகக்கூடாது, நம்ம இங்கிட்ட தான் போகணும் கிழக்க. பழுனே பழுனே நெத்தி போட்டே. இந்தா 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 இந்த இடத்துல இந்த கொலை என்ன தானே திண்டுக்கு இந்தா தின்னு இந்தா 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 தின்னு தின்னு. இது நல்லா இருக்கு ஆட்டு கொலை பிடிச்சி இழுங்க. இந்த ஒரு கொடி எப்படியோ அவ்வளோதான் இருக்கும்போது கொடி நிறையா இருந்துச்சு, இப்போ காணும். ரிக்கி தின்றா தின்றா. இந்த ஒன்று தான் நல்லா இருக்குது. அங்கே இருக்க கொடியெலாம் வேணாட்டேங்க. அங்கே நீ அங்கே போக முடியாமல் போச்சுலடா. நீ தின்னுங்கடா, இதவே தின்னுங்க. நல்லா கடிக்கிற எங்கே அந்த அங்கே வைந்தா இந்த முனையை நல்லா கடிக்குது. எங்கே இந்த முனையை கொடுத்தோம்னா நல்லா கடிப்பாங்க. நீ கடி பறிக்கி கடியா, அப்படியே கடிக்கணும். அதான்டா புள்ள கடு கடுங்க கடியா கடியா விட்டுறா. இந்த அவ கடிப்பா பாரு, சத்தக்க சத்தக்குன்னு நல்லா கடிப்பா அவ. முனை இதெல்லாம் முத்தி போச்சு. என்னாச்சு உனக்கு, என்ன ஆச்சு, ஏன் கத்துற? அப்பா வந்து நாடா ஏன் ஒரு இடத்துல நிற்கிறேன்னு பார்த்தா இப்போ தான் தெரியுது. ஆத்தாடி ஆத்தா, நல்லா கழுத்துல சிக்கி மாட்டிக்கிருக்க. எப்படியோ மாட்டிருச்சு, தொண்டையே எரியிருச்சே. அத்தை இரு வர்றேன் இரு வர்றேன் இரு வர்றேன் இரு வர்றேன் இரு வர்றேன். டைனோசர் கொடி அக்கவும் முடியாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இரு வரேன். எங்கிட்டு எங்கிட்டோ சுற்றி இருக்கியே. அடா பாவி பய உள்ள ஒரு தொண்டை இருக்குதுங்க. அத்து விட்டாச்சு போ, ஓடு ஓடு. நல்லா இறுகி போச்சு. என்னடா எல்லா ஆடும் நாக்கிறது காலில் வர சிக்கிருக்கா. இரு வரேன், அவ்வளோதான். போ பையாப்பில் போ. நல்லா கொடிக்குள்ளே வந்து மாட்டிக்கிச்சு. ஏற்கனவே ஒரு தடவை ரெக்கி பாண்டி இந்த அந்த கம்புல மாட்டிக்கி, இந்த வேப்ப கம்புல மாட்டிக்கிட்டே ஒரு தடவை. புரியாவா? திரும்ப உள்ளே வர வச்சா திரும்ப கொடிக்குள்ளதே போய்க்கிருக்க. ஏற்கனவே மாட்டிருச்சு. இது என்னடா நானும் கத்துது கத்துதுன்னு பார்க்குறேன், உள்ள இது நல்லா கொடிக்குள்ளே மாட்டிக்கிச்சு. ஏ ரெக்கி பாண்டி ஒரு தடவை அப்படி கத்திய பே ஆத்தாயன்னு கத்திக்கிட்டான். குட்டியம்மா நீ எங்கிட்டு இருந்து வர்ற? குட்டியம்மா குட்டியம்மா தலையை வளைச்சிக்கிட்டே வர்றா. ஏய் பழுவுனே பழுன் பாய்ஸ், ஏய் பழுவுனே எதுக்கு இப்படி ஓடியாடுற? விட்டுட்டு போயிடுவாங்கடா. பழுனு ஓட்டத்தை பார்க்குறேன், டிங்கி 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 வர்ற. பழுனு எப்படி சின்ன பிள்ளைனா வர்ற. நீ நடக்கிறியா இல்லை காது தான் ஆடுது? இல்லை மண்டை டிங்கி டிங்கின்னு ஆடுது. ஒரு மண்டை மட்டும் ஆடு, மண்டை காது மட்டும் ஆடு. சின்ன வளர்ச்சி பால் ஸ்கை பால். நீ மட்டும் ஓடாமல் அப்படியே கெத்தாக வர பார்த்தியா? அதான்ப்பா இந்த அப்படி கேப்டன்றது, கேப்டனாக இருக்காங்க. யாரை விட்டுட்டு வந்தேன்? குட்டியம்மாவும் கண்ணுமாய் விட்டு ஏய் குட்டியம்மா கண்ணுமாய் வர ரெண்டு ரோட்டை பிடிச்சி வர்றாரு. நேரம் எங்கே போனீங்க? குட்டியம்மா காது மட்டும் மேலே போயிட்டு போயிட்டு வருது. குட்டியம்மா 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 நீ ஓடினா தான் காது மேலே போயிட்டு மேலே போயிட்டு வருது. காது ஓ மூஞ்சியை விட நல்லா பெருசாக இருக்குது. எங்கே தான் போகிறேன்னு நானும் பார்க்குறேன். போய்கிட்டே இருக்காங்க. எங்கே தான் போகிறாங்க? இந்த மூளைக்கு தான் போகிறாங்க. விசப்புல் பக்கம் தான் போகிறாங்க. எனக்கு பார்த்தாலே தெரியுது. ஏற்கனவே இந்த அவங்க ஆடு விசப்புழு திண்டு ஒரு 3 நாள் ரொம்ப இருந்துச்சாங்க நம்ம சின்ன வெங்கனக்கா. அப்புறம் லைட்டை நான் தான் சொன்னேன் புளியை கரைச்சி ஊற்றுங்க சரியாயிரும்னு. புளியை கரைச்சி ஊற்றுனே நல்லா ஆயிடுச்சுன்றாங்க. இன்றைக்கி தான் பத்திக்கு வந்தாங்க. இவங்க அங்கிட்டு தான் போகிறாங்க. இவங்க நிற்க மாட்டாங்க. போய் அந்த மூளையை முட்டிட்டு தான் வருவாங்க. எடுத்துக்கிட்டே மேயுது. கால் வலி தாங்க முடியல, ரொம்ப வலிக்குதுங்க. நேற்றை விட இன்றைக்கி ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சு. நாளைக்கு உனக்கு கண்டிப்பாக மெடிக்கல் லீவ் கொடுத்த வேண்டியதாண்ணா. நாளைக்கு ரெஸ்ட் எடு. நீ உன் பிள்ளை எல்லாம் என்ன பெரியவதாக இருக்கா சின்னவளை காணுமே. சின்னவன் எங்கிட்ட இருக்கா? தான் அங்கே போயிட்டாளா? ரெட்டச்சுலே எங்கிட்ட இருக்க? சத்தம் கேட்குது, ஆளை காணோம். இங்கிட்டு திரிசா படுத்து கிடக்கா. ரைட்டு, நீ எங்கிட்ட இருக்க திரிசா? வெயிலில் தான் படுக்கிறீங்களா? என்ன நேத்தி கடனா? திரிசா என்ன எங்கிட்ட இருக்கியா? நான் எங்கிட்ட இருக்கேன்டான்றியா? எங்கே அவனை காணா? எங்கே எங்கே ஃப்ரெண்டை காணா? எங்கே போயிட்டியா அவன்? என்ன பண்ணியானுங்க? ஆ பார்த்து வா பார்த்து வா. முள்ளை கொத்த விட்டியா? ஆ நெத்து வேணுமா? நெத்து இல்லை. இந்தா இதை மட்டும் உனக்கு உடச்சிட்றேன். இந்தா இந்தா தின்னு. நீயும் பெரியவனை தின்னு. பெரியவன் கால் வலி தாங்க முடியாது படுத்து படுத்து எழுந்திரிக்கியா. ஆனால் இந்த கொலை தான் மட்டும் திரும்பி தின்றீங்க. டேஸ்ட்டாக இருக்கு. என்ன எட்ட மாட்டேன்டா? எக்கு போடு எக்கு போடு. அந்த அவன் எப்படி தின்றான் பாரு. என்ன நல்லா தின்றேன். ஆ பார்த்தியா எக்கு போட்டா பரவாயில்லையா? அவன் மேலே மிதிச்சிக்கா, மிதி அவன் மேலே மிதி. நறுக்கு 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 மிதி, என் மேலே மிதிக்காத. வா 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 முடிய முடிய வா. அவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும். எல்லாம் தனித்தனியாக இருக்காங்க. என்னடா இங்கே ஒரு நெத்தையும் காணா. நெத்து தட்டி விடலான்னு பார்த்தேன். எல்லாம் ரேமாற போகிறாங்க. எல்லாம் ஹைட்டில் இருக்குது. கடி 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 கரிச்சு கரிச்சு கரிச்சு. என்னடா என்னடா பண்ணுறீங்க? என்னடா ஐ கடிக்கா? முட்டாத, ஏய் முட்டாத சின்னவனே. ஏதாவது இருக்க முடியாது ஒன்று. என்ன எடுத்துட்டியா? ஒரு உள்ளே போக மாட்டேங்குது. மெழுகு தில்லு அமுக்கு கருக்கு முறுக்கு கருக்கு உள்ள போக மாட்டேயா? திணி திணி அப்படித்தான் திணிச்சிட்டா. என்ன முத்தி போச்சு வயலுக்கு தின்னமில்ல. ஏன் எடுத்துட்டியாடா? காஞ்சது இருக்குடா. இர்ற இர்ற இர்ற. இந்த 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 நண்டு உனக்கு அம்மிக்கிற அம்மிக்கிற விட்டுறாத. இங்கே அந்த இந்தடா பெரியவனே, இங்கடா வெள்ளமட்டா வெள்ளமட்டா. ரெட்டை சொல்லி வேணாம். அந்த ரெட்டை சொல்லி நீ அமுக்கு. ஆ அம்மிக்கிற கரிச்சு முறிச்சு. கருவாச்சி உனக்கு இல்லையா? கருவாச்சிக்கு இல்லை. கருவாச்சி எல்லாத்தையும் எடுத்து தள்ளிட்டான். இல்லை ஒன்றுமே இல்லையா கருவாச்சி? இரு உனக்கு தர்றேன் அப்புறம். கருவாச்சி ஒன்று இருக்குது. இந்தா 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 கிடச்சிருச்சு. அமுக்கு அவ்வளோதான், கிடச்சிரு அவ்வளோதான். ஏடா அமைச்சர் போய் சுற்றி போயிட்டு வந்துட்டியா? தண்ணி குடிச்சு வந்துட்டியா? முடியலையா? வந்தோடனே நல்லா வந்து படுத்துடுறேன். ஒரு எல்லாம் வந்துட்டாங்க. என்னடா எப்பயும் மேய்கிற டயத்தில் நல்லா படுப்பீங்க, இப்போ படுக்கிற டயத்தில் மேய்கிறீங்களாடா? மாற்றி மாற்றி செய்றீங்க. என்ன நீ வேறு நட்ட சொல்லி என்ன நெத்து கூட்டு நெத்து கூட்டுற. வெட்டு மிஸ்டர் வெட்டு வெட்டியில் சிறந்த வெட்டு நம்ம தெனா வெட்டு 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 வெட்டு. எங்கே இவனை ரிக்கி பாண்டியா காணோம். எங்கே வரேன் நான் தான் அங்கே இருக்கேன். இடியமேன் சொன்ன மாதிரி மழை இருக்குண்டாங்க. அதே மாதிரி லைட்டாக அடிமை கட்டிக்கிருக்குங்க.
மழை வந்தால் வரலாம், சொல்ல முடியாது. சாயந்தரம் வரலாம். இந்த பக்கம் அந்த மாதிரி இறங்குது. தேனி பக்கம் மழை இருக்குன்றாங்க. ஒரு வேளை மழை நமக்கு சரலாக வரலாம். என்ன ஓமிச்சை, கரெக்டு தானே? நெத்து இல்லை ஓமிச்சை, ஒன்றும் இல்லை, எல்லாம் மொட்டை டீண்டு இருக்குது. வேகமாக ஓடியாடுறியா? இதுக்குடா வர்ற? வந்து இந்த நிழல படுக்குதான் உன்னால் முடியல பைபிள். வீட்டில் இருந்தாலும் நிற்க மாட்டேன்றியா, இங்கேயே வேணும்ட்டே வர்றியா? என்ன சூர்யா? ஏய் சூர்யா, சூர்யா ஊரியா? ஓ அங்கே நிறையா இருக்குது. அவர் கிராயை பிடிச்சி கடிச்சிருக்காங்க. இவர் நடுத்தரு நண்டை என்ன சொன்னங்கிறா? நீ தண்ணி குடிக்கலையா? அவனும் தண்ணி போயிருந்தாங்கன்னு போய் ஏதாவது தண்ணி கொடுத்து பார்க்கணும். பாப்புன்னு சரியாச்சு. இங்கே ஒரு ரெண்டு சொல்லி விட மாட்டேன்றா. இல்லை எனக்கு குர்றான்றா. ஏய் ஏய் இங்கே ஒரு காக்கா ரக்கா கணக்கா காது காக்கா ரக்கா காக்கா ரக்கா நில்றி, இங்கே வாடி, இங்கே வாடி, நில்றி, ஒரு கேமராக்கு வாடி. நீ என்ன வெக்கப்பட்டுக்கிட்டே போகிற? விட மாட்டேன், நீ வா. நீ சின்ன குதிரை, சின்ன சவுண்டு எவ்வளோ சவுண்டு விட்றா. நீ தாண்டி பெரிய மைக் செட்டு, ஃபியூச்சரில் பெரிய மைக் செட்டு வருவா கருவாச்சிக்கு தாண்டி. கொனேஷ் வா, கொனேஷ் வாண்டேன் வந்துட்டேன் வர்றா. என்னடா நெத்து வேணுமாடா? இருடா, நெத்தில் எடுக்க உனக்கு ஒரு இலையை கொடுக்குறேன்டா, உனக்கு மட்டும் கொடுக்குறேன். இந்தா அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டா, போடா, ஆள விட்றா. வந்தா வந்துக்கிட்டு போயிடா. திரிசா வர்றலா, தெரியாமல் ஒன்று கொடுப்போம் உனக்கு ஒன்று. இந்தா திரிசா, இந்த திரிசா, இந்தா இந்தா இந்தா, சீக்கிரம் தின்னு. நம்ம ரோலெக்ஸும் அவங்க பாட்டியா, நம்ம எங்கள் ஏரியாவில் மதுரையில் பாட்டி, அப்பத்தா, அம்மத்தா, அம்மாச்சி, அப்புச்சி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியே சொல்லுவாங்க. ஆத்தா ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. ரோலெக்ஸே உனக்கு யாரா வேணும்? பாட்டி வேணுமா, அம்மத்தா வேணுமா, அப்புச்சி வேணுமா, அப்புறம் என்னது ஆத்தா வேணுமா, அப்பத்தா வேணுமா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க மதுரையில். அது எல்லா இடத்துலையும் அப்படி தான் சொல்லுவாங்க. நீ மட்டும்தான் இருக்க, அவங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க. பலூன் கூட தான் இருக்கா அவங்க கூட. எல்லாம் நெத்து தேட அங்கே போயிட்டாங்களா, அந்த மரத்தை போயிட்டாங்களா? என்னாச்சு சின்ன வளர்ச்சி, எதுவும் கிடச்சிச்சா? என்ன டே என்ன கொசு கடிக்குதா? முடியறாங்களே. இங்கே ஒரு ஆத்தே வரி குதிரைலாம் ஓடுது. என்ன நீலாம் ஓட மாட்டேன். இங்கே ஒரு ஓட்ட குண்டா எதுக்குடா தோட்டம் வந்து விடுற? ஸ்கைபாலு நீலாம் ஓடக்கூடாது. ஸ்கைபாலு ஓடுடா, நீ ஓடுடா, ஓடுற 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 ஓடுற. ஏ வெள்ள மாட்டா, வெள்ள மாட்டா. சரியா ஓடுற போடுற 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 போடா, குண்டா போச்சுடா. இருக்கிற நிறையா இருக்கா? ஒன்றும் இல்லைடா, நான் தட்டி விட்டாதான்டா கிடைக்கும். இந்த இடத்துக்கு வந்து அருவமனைக்களை திங்கிற ஒரே ஆடு பயப்புள்ளி தான். நல்லா வேரோடு பிடிங்கி தின்னும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போல். முத்தி போச்சு. இலையை பார்த்தீங்களா, தண்ணிக்குள்ளே இருந்து மஞ்சள் மஞ்சள்னு போச்சு. பச்சையாக இருந்து மஞ்சள் போய் ஆனால் தின்னுது. கால் இன்னைக்கு இப்போ நாளையிலேருந்து உனக்கு மெடிக்கல் லீவு தான். டைனோசர் மைக்கேல் மைக்கேல் இவனும் கால் நோண்ட ஆரம்பிச்சிட்டான். மைக்கேல் மண்டையன் இவனுக்கும் அதே மாதிரி ஆகிப்போச்சு. நான் இவனுக்கு மருந்து ஓட்டணும். ஏய் பார்த்து போடா கோனைசே கோனைசே. எங்கள் மாமியாரண்டா, தாய் மாமே நாய் மாமே, சூர்யா தாய் மாமே நாய் மாமே, போடா அவன் பின்னாடியே போடா. வச்சு நான் ஆராய்ச்சி பண்ணுறீங்களா? பாலங்க இதுக்கு ஒரு பாலம் கட்டுமா தான் இருக்கு. முட்டை போகிறா அங்கிட்டு வா, ஆத்தே ஆத்தே முட்டை போகிறா அங்கே போய் மோசமானவ கருவச்சி கருவச்சி கொம்பு போகிற எவ்வளோ பெருசாக போச்சு. ஸ்கைபாலு இருக்கிற செந்துட்டியை காலி வந்துட்டியா? எட்டமலை அவ்வளோதானா? ஆ ஸ்கைபாலு அவங்க நல்லா தின்ட்டேன்டா, போதும்டா. நாக்க நாக்கா கிளம்பலாமா வீட்டுக்கு? ஆ வேணாமா, இன்னும் போகுமான்றியா? வா ஸ்கைபாலு கிளம்பலாம். அங்கிட்டு யார் இன்னும் மனசு வரல நம்ம வெட்டுக்கு, தெனா வெட்டுக்கு. பூச்சி என்ன பண்ணிக்கிறீங்க? காக்கா பூச்சை என்ன பண்ணிக்கிறீங்க? உள்ளே குடஞ்சுக்கு போகிறீங்களே, என்ன பண்ணுறீங்க? உங்கள் அம்மா மாதிரி நாலு செந்துட்டேன் பாரு, அங்கே இருந்துச்சு போட்டு போட்டு கடிச்சு காலி வந்துட்டு அங்கே வச்சிருக்கா. இந்த நாளைக்கு வந்து மீ தின்னுவான்.
என்ன எங்கே போயிட்டு வர்ற? அடுத்த இந்த கேமராவுக்கு முத்தம் கொடுத்தே வரையா? நண்டு எப்போ பார்த்தாலும் நெத்து நெத்துண்டு இதெல்லாம் நெத்தெல்லாம் வராது. இன்னும் பல வருஷம் ஆகும் இந்த மரத்தில் வர. இவங்க இன்னும் வர்ற மாதிரி தெரிலங்க. நல்லா மேய்ஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இப்போ தான் ஒன்று ஒன்று வருது. சூர்யா மேலே ஏறி திண்டுக்கிருக்கான் பாரு. பாருங்க, இப்போ ஏறி திண்டுக்கிருக்கான். பாதி ஆடு கிளம்பி ஓடி போச்சு. மூமிச்சு கிளம்பிட்டான் வீட்டுக்கு. அவர் ரெடி ஆகிட்டா. மணி கரெக்டாக 5 மணி ஆக போகுது. ஆனால் மழை வரல, லைட்டாக மேகம் கட்டுது. எனக்கு தேனி அந்த பக்கம் நல்லா மழை நினைக்கிறேன். அங்கிட்டு தான் மேகம் நல்லா இறங்கியிருக்கு. மழை வர மாதிரி இருக்குது. அந்த மழை சைட்லாம் கண்டிப்பாக மழை வரும். சொல்ல முடியாது. நைட்டு வந்தாலும் வரலாம் சார் மாதிரி. எல்லோரும் வந்துட்டீங்க. தென்னாவட்டை மட்டும் வாங்கி டைனோசரை காணும், இன்னும் வரல. வா வா, டைனோசர் வந்தா இருக்குது. தென்னாவட்டை கிட்டு பூத்துக்கு வருது. தவது இருப்பேன். வாடா சூர்யா, சூர்யா தப்பு போகிறேன். தவுடா தவுடா, அவ்வளோதான் தெரியும். சரி நண்பா, இந்த வீடியோவை இதோட பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடு புது வீட்டில் பெரிய வேலை சந்திக்கிறேன். பாய். வாடா மைக்கிளே. மைக்கேல் காலை தூக்கி எப்படி நிற்கிறேன். அவனுக்கு ஒரு மருந்து போகணும். நேற்று லைட்டாக சிகத்தில் வச்சிருப்பேன், அதுலேருந்து வலிக்குது. அவனுக்கு மருந்து போடுவோம். சரி பார்ப்போம், பாய். நம்ம பங்காளி இருக்காப்புல, அந்த போகிறாப்புல பங்காளி.